மகேஷ் உள்ளே போகிறாரு. போனோடனே அங்கே கோர்ட்டில் கேட்குறாங்க, நீங்கள் எப்போ யூகே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா, நான் வந்துட்டு ஜனவரி மாதமே போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை, நீங்கள் சொல்கிறது தப்பாக இருக்குது, நீங்கள் ஜனவரி மாதம் போகல, மார்ச் மாதம் தான் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மாவோட லாயர் சொல்கிறாங்க. இல்லை இல்லை அப்படின்னு மகேஷ் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், என்கிட்ட அதுக்கான எல்லா ப்ரூஃபும் இருக்குது. நீங்கள் போனது, புக் பண்ணது எல்லாமே நான் வந்துட்டு இங்கே காட்டியிருக்கேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க ஜட்ஜி. பார்த்தோன்னே, ஆமாம், நீங்கள் எப்போ புக் பண்ணியிருக்கீங்க, எப்போ போயிருக்கீங்க, எல்லா டீட்டெயில்ஸும் இதில் இருக்குது. நீங்கள் வந்துட்டு மார்ச் மாதம் தான் போயிருக்கீங்க, இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜி கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே மகேஷ் என்ன சொல்கிறதுனே தெரியல, அப்படியே பார்க்குறாரு. மேகாவும் அப்படியே பார்க்குறாங்க, ஐயோ நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, நீங்கள் என்ன ஏது எல்லாமே உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நான் டைம் தரேன், அதுக்குள்ளே எனக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸை தள்ளி வைக்கிறாங்க. வெளியே வராங்க. வந்தவுடனே பயங்கரமாக கோவம் வருது. சித்து அப்படியே கிட்ட வராரு. வந்தவுடனே அடிக்கிறதுக்காக வராரு. அப்படியே தடுக்கிறாங்க மேகா. மகேஷ் இங்கே பாரு, உண்மையெல்லாம் சொல்லு, எதுக்காக நீ இப்படி போய் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக திட்டிகிட்டு இருக்காங்க. திட்டிட்டோடனே அதெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மேகா அப்படியே மகேஷை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆமாம், மேகாவை ரெண்டு போட்டிருந்தா இன்றைக்கே கேஸ் முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேகாவோட மாமா சொல்கிறாங்க. எல்லாருமே அங்கேருந்து போகிறாங்க. வீட்டில் இருக்காங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு மகேந்திரன். இல்லை, நான் கூட எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணேன், ஆனால் எல்லாத்துலேயுமே நான் தோத்தேன், என்னென்னவோ கஷ்டப்பட்டேன், ஆனால் இப்போ படுற கஷ்டத்தை என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி கிட்ட சொல்லியிருக்காரு. அந்த மேகாக்கு பணம் ஏதாவது வேணும்னா கூட நம்ம கொடுத்தெல்லாம், தேவையில்லாமல் செல்லம்மா சித்து கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி வச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து லக்ஷ்மி போகிறாங்க. மேகா இருக்காங்க. இங்கே பாரு மேகா, உனக்கு நாங்கள் என்னத்தை பாவம் பண்ணோம், எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபமாக திட்டுறாங்க. இங்கே பாரு, சித்து செல்லம்மா ரெண்டு பேரோட கல்யாணம் கண்டிப்பாக நடக்கணும், நீ ஏதாவது பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. நீலாம் திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு, நான் தானே உன்னை வளர்த்தேன், உனக்கே இவ்வளோ மோசமான புத்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எதையுமே கண்டுக்கவே இல்லை மேகா. லக்ஷ்மி கோவமாக வீட்டுக்கு வராங்க. அவள் எது சொன்னாலும் கேட்குற மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மகேஷ் கிட்ட மேகா சொல்லிட்டு இருக்காங்க, இங்கே பாரு, கோர்ட்டில் மாற்றி மாற்றி கொஷின் கேட்டுகிட்டே இருப்பாங்க, ஆனால் அது எல்லாத்தையுமே நாம் நிரூபிக்கணும், புரியுதா? அமைதியாக இருக்கணும், எதுவுமே பேசவே கூடாது, ஆனால் அது எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மேகா சொல்கிறாங்க. நீ மட்டும் ஏதாவது உண்மையை சொல்லணும்னு நினச்ச என் வயிற்றுல வளர்ற உன் குழந்தைய சாகடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்கிறாங்க. அடுத்த நாள் கேஸ் வைக்கிறாங்க. அதே மாதிரி எல்லாருமே போகிறாங்க. இங்கே பாருங்கள், கண்டிப்பாக இவர் யூகே போகலை, அன்னைக்கு இங்கே தான் இருந்திருக்காரு, சென்னையில் தான் இருந்திருக்காரு. மேகா வீட்டுக்கு போய் சித்து படுக்க வச்சிருக்காரு. படுக்க வச்சுட்டு அவர் அங்கேருந்து கிளம்பிட்டு இருக்காரு. இவங்க போதையில் இருந்திருக்காங்க. அப்போது அவங்கள பார்க்கறதுக்கு இவர் வந்திருக்காரு. அங்கே தான் ஏதோ தப்பு நடந்திருக்கு, கண்டிப்பாக எல்லாத்துக்குமே காரணமே இந்த மகேஷ் தான் அப்படின்னு சொல்லிட்டு லாயர் சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு மேகா சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் வீட்டுக்காரு இந்த ஊரில் இருந்திருக்காரு, அப்போ கண்டிப்பாக அவர் தான் காரணமாக இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க மேகா, என்ன சொல்கிறதுனே தெரியல. மகேஷ் அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாரு.
சொல்லுங்கள், இதுக்கு பதில் சொல்லுங்கள். நீங்கள் போன டேட்டு நீங்கள் சொல்கிறது எல்லாமே தப்பாக இருக்குது, உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு கேட்குறாங்க. அப்படியே முடிக்கிறாரு, எதுவுமே பேசவே இல்லை. பேசுங்க, வாயை திறந்து பேசுங்க, உண்மையை சொல்லுங்கள், இல்லை அதுக்கான டைம் உங்களுக்கு தரமாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேகா அப்படியே மகேஷையே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே கண்ணை காட்டுறாங்க, எதுவுமே சொல்லாதீங்க சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்படியே மகேஷ் அமைதியாகவே இருக்காரு. என்ன இப்படியே இருந்தால் என்ன பண்ணுறது, அப்போ உங்கள் மேலே தான் தப்பு இருக்கா என்ன அப்படின்னு ஜட்ஜு கேட்குறாங்க. இல்லை இல்லை, நான் எந்த தப்பும் பண்ணலை. அப்போ உண்மையை சொல்லுங்கள், இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க? நீங்கள் யூகே போகலை, நீங்கள் போனது மார்ச் தான், அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னு.